நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பெண்கள் ஆட்சி செய்யும் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா அது வீட்டின் சமையலறை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கும் அந்த இடமும் சமையலறை தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த சமையலறையில் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் பணம் பெருகும் அப்படிங்கிறதும், பணம் பெருகுவதை கண்கூடாகவே பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் வசிக்கும் எல்லாருடைய ஆரோக்கியத்திலும் சமையலறைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நம்ம வீட்டில் சமையலறை வாஸ்துப்படி எப்படி இருந்தால், பொருட்கள் எப்படி அங்கே அமைந்ததுன்னா அந்த வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம செயல்படணும். பொதுவாகவே எல்லா வீட்டிலையும் பார்த்தோன்னா அக்னி மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென்கிழக்கு பகுதியில் தான் சமையல் அறையில் வைத்திருப்பாங்க. தெற்கு பார்த்த வீட்டில் தெற்கு பார்த்து வாசல் அமைந்திருக்கும் வீடுகளில் வட மேற்கில் வைத்திருப்பாங்க. சமையல் அறை வைக்க சரியான இடம் இதுதான் அப்படிங்கிறதும் வாஸ்து சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் அதிகரிக்கும் இப்படி இருப்பதன் மூலமும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஒரு விஷயம் அதிலும் ரொம்பவே எளிமையான விஷயம், எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை செய்வதன் மூலம் பணம் பெருகுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வீட்டில் சமையல் அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த முக்கியத்துவம் வீட்டில் செல்வ வளதும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எவ்வளவு சுத்தபத்தமாக எல்லா பொருட்களும் நிரம்பி இருக்குமாறு நம்ம சமையல் அறையை வைத்து கொண்டோனாலே வீட்டில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது தாராளமாகவே இருக்கும். பணம் இருந்துட்டாலே வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் அதிகரிக்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்வதன் மூலம் அது பெருகும் அப்படின்னா அதை செய்து பார்க்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி என்ன விஷயம்னா, நிறை குடம். பொதுவாகவே சமையலறையில் குடத்தில் தண்ணீர் வைத்திருப்போம். அப்படி சில பேர் வீட்டில் வாட்டர் பியூரிஃபையர் வச்சுருப்பாங்க. அந்த டேப்பில் தண்ணி பிடிச்சி சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. எதுவாக இருந்தாலும் நிறை குடமாக தண்ணீரை நம்ம நின்று சமைக்கும் பொழுது நம்ம வலது புறமாக, வலது புறத்துலேருந்து அந்த தண்ணியை மொண்டு சமைக்கிற மாதிரி அந்த நிறை குடம் தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். அது எவர் சில்வர் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, மண் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, எது உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த குடம் நிறைய தண்ணீர் பிடித்து அந்த குடம் எப்பொழுதுமே நிறை குடமாக இருக்கும் மாதிரி, அதுவும் குறிப்பாக அடுப்பிற்கு வலப்புறமாக வைத்து அந்த சமையலை செய்யும் பொழுது, அந்த குடத்திலிருந்து தண்ணீர் மொண்டு அந்த சமையலை செய்யும் பொழுது வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எப்பொழுதுமே பஞ்சமே இருக்காது அப்படின்னும் பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண்கூடாகவே பார்க்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எங்கள் வீட்டில் பித்தளை குடம் தான் இருக்கே, எவர் சில்வர் இல்லையே அப்படின்லாம் கவலையே வேண்டாம். வீட்டில் எந்த குடம் இருக்கோ, பிளாஸ்டிக் குடமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடத்தில் தண்ணீர் நிரம்ப நிரம்ப வழிய வழிய நிரம்பி இருக்குமாறு பார்த்து கொண்டு அந்த குடத்திலிருந்து தண்ணீரை புழக்கத்திற்கு பயன்படுத்தி கொள்வது மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை உண்டாக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. எங்கள் வீட்டில் குடமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் பயன்படுத்தி தண்ணீர் பிடித்து வைப்பீங்களோ அந்த பாத்திரத்தில் அந்த வலப்புறமாக சமையல் செய்வதற்கு யார் நின்று சமையல் செய்வோமோ அந்த சமையல் அடுப்பிற்கு வலதுபுறமாக அந்த குடம் தண்ணீர் வைத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது செல்வ வளம் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு எளிமையான விஷயம், எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம். இந்த விஷயத்தை செய்து பணப்புழக்கம் அதிகரிப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். அதே போல் சமையல் அறையில் மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா அடுப்பு. அடுப்பு அப்படிங்கிறது பரணி நட்சத்திர குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவான். இந்த பரணி நட்சத்திரம் மேஷம் அப்படிங்கிற நெருப்பு ராசியில் இடம்பெறும். கிழக்கு பார்த்து நின்று தான் சமையல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சமையல் அறையில் லக்ஷ்மி மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறதுனால சமையற்கட்டை எப்பொழுதுமே சுத்தபத்தமாக வைத்திருப்பது, அங்கு லக்ஷ்மி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மை. இதை தான் நம்ம முன்னோர்களும் சொல்லுவாங்க, செய்வாங்க. எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்கும் அந்த சமையல் அறையில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாள் அப்படிங்கிறது 100% உண்மை. சமையலறை சுத்தமாக இருக்கும் வீட்டில் எப்பொழுதுமே பண கஷ்டம் வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னும், சமையலறைக்குள் செல்லும் பொழுது குளித்து சுத்தமாகத்தான் செல்ல வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைய சூழ்நிலையில் பார்த்தோன்னா நிறைய பேர் குளிக்காமல் அந்த சமையல் அறைக்குள்ளே போகிறாங்க. அப்படி போவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் அஞ்சரை பெட்டி மகாலட்சுமியும் ஊறுகாய் ஜாடியில் குபேரனும் உப்பில் அன்னை லக்ஷ்மியும் வாசம் புரிகிறாங்க அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அஞ்சரை பெட்டியும் நிரம்பி இருக்குமாறு பார்த்துக்கணும். அதே போல் உப்பு ஜாடியிலும் உப்பு நிறைய நிறைய இருக்குமாறு, அது குறைய குறைய அதில் கொட்டி நிரப்பிக்கொண்டே இருக்குமாறு நம்ம பார்த்துக்குவது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. சமையலுக்கு உபயோகிக்கும் போது எப்பொழுதுமே சுத்தமாக அந்த எந்த ஒரு பொருளையும் எடுத்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக நம் வீட்டில் கிடைத்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சிங்கில் பாத்திரத்தை, எச்சில் பாத்திரங்களை சேகரித்து வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது, உடனுக்குடன் அதை சுத்தம் செய்து சுத்தபத்தமாக சமையலறையை வைத்திருக்கும் எந்த ஒரு வீட்டிலும் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அப்படி பண வரவு அதிகரிப்பதை கண்கூடாகவே பார்ப்பதற்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு, அதே போல் சமையல் செய்யும் அந்த அடுப்பிற்கு நம்ம நின்று சமைக்கும் பொழுது அடுப்பிற்கு வலதுபுறமாக ஒரு குடம் நிறைய தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரை அதிலிருந்து பயன்படுத்தி மீண்டும் அதை நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறது பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த விஷயத்தை செய்து பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண்கூடாகவே உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.